இந்த வார வா தமிழா வாவில்
உங்க மருமகள் என்னெல்லாம் ஆடம்பரமா செலவு பண்றாங்க?
பொண்ணு பார்க்க போகும்போது சொன்னாங்க, பிரியதர்ஷினி பத்து ரூபா செலவழிக்காதுன்னு சொன்னாங்க. அதையும் நம்பி நான் கட்டிட்டு வந்துட்டேன். இப்ப பத்தாயிரம் ரூபா கொண்டு போனா சவுளி கடையை விட்டு வெளியேற வர மாட்டேங்குது சார்.
பேர் என்னம்மா?
என் பேர் வேளாங்கண்ணி.
வேளாங்கண்ணி வெள்ளந்தியா இருந்திருக்கீங்களே.
தூங்கி ஏஞ்சி அவங்க சொந்தக்காரெல்லாம் மீட் பண்ணி தான் வெளியே வருவாங்க. ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு அதெல்லாம் பார்த்துட்டு ஒன்பதரை மணிக்கு இறங்கி வருவாங்க.
நம்ம மருமக வந்தானே நம்ம எல்லாம் பார்த்துப்பா, நம்மளோட வீட்டு செலவெல்லாம் கொஞ்சம் குறையும் பார்த்தோன்னா, அவங்க வர்றது பன்னெண்டு மணி ஒரு மணி, மார்னிங் ரெண்டு மணி வரையும் தூங்குவாங்க. ஏசி கண்டினியூஸாக போவோம். வீட்டில் சமைச்சு வச்சா கூட அந்த சமையல்லாம் அப்படியே வேஸ்ட்டாக போகுது. ஐயோ என்ன சாம்பாரா பாவக்காவா, உடனே அங்கே ஃபோன் போட்டு வரும்போது இதை வாங்கிட்டு வந்துரு. கரண்ட் பில்லு ஏத்துறதும் அவ தான், வீட்டில் இருக்கிற மெடிக்கல் செலவு செய்யறதும் அவ தான் சார். மற்றபடி இல்லைன்னா அவளை குறைய சொல்ல மாட்டேன் சார்.
அனுஜ்.